நம்ம சரிகமபாவோட Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே வித்தியாசமான சிங்கிங் ரியாலிட்டி ஷோவா இருக்கு. இந்த சீசன் 4ல பாடிய சத்திர போட்டியாளர்கள் எல்லாருமே பெரும்பாலும் சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமைசாலி பாடகர்களா இருக்காங்க. அப்படி தன்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா இசை மற்றும் பாடல் தான் முக்கியம்ட்டு அதுலயும் குறிப்பா இசைஞானி இளையராஜாவோட பாடல்களை எப்பவுமே பாடி அசத்தி இளையராஜாவோட பக்தனா இருக்க ஏழை திறமையான பாடகர் தான் Balamurugan. அவர் இந்த சரிகம ஷோல எப்பவுமே தன்னுடைய அம்மாவோட தான் வந்து கலந்துப்பாரு. அப்படிப்பட்ட Balamurugan 2 வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்பவே அற்புதமா பாடின ஒரு பாடலை நம்ம சேனல்ல வெளியிட்டு இருந்தோம். அதை பார்த்த பல ரசிகர்களும் அவர் ரொம்பவே வாழ்த்திருந்தாங்க. அவர் இந்த வாரம் நம்ம சரிகமபால நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை சூப்பரா பாடி அசத்தி அங்கிருந்த நடுவர்கள்கிட்ட இருந்து பாராட்டுகளை வாங்கி கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு. நம்ம சரிகமபாவுடைய Seniors 4ல இந்த வாரம் மக்கள் இசை மற்றும் கிராமிய பாடல்களை பாடி தெரிக்க விடுற Village Folk Round நடக்குது. இதுல இசைஞானி இளையராஜாவுடைய பக்தனாவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan அவர்கள் ரஜினிகாந்துடைய தர்மதுரை படத்துல இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் janaki அம்மா அவர்கள் பாடிய சந்தைக்கு வந்த கிளீன்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி கண்கலங்க வச்சுட்டாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Srinivas அவர்கள் சொல்லும் போது எங்களால கூட இந்த அளவுக்கு பாட முடியுமா தெரியல, அப்படியே இளையராஜா பாடல சூப்பரா பாடுறீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து Vijayaprakash, Saindhavi மற்றும் கார்த்திக் அவர்கள் சொல்லும் போது இளையராஜா அவர்கள் நீங்க பாடுறதை பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவார், அவருடைய பாடல்லாம் அவ்வளவு அற்புதமா பாடுறீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை பார்த்தாலும் இது வரைக்கும் இசை மற்றும் பாடலை விட்டு தராம தொடர்ந்து பாடிக்கிட்டே வர Balamurugan மற்றும் அவருக்கு சப்போர்ட்டா இருக்க அவங்க அம்மாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.